வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் தான்ப்பா. ஒரு ஒரு விஷயமா ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிட்ருக்கேன். நமக்கு திருப்பி தேன் நெல்லிக்காய் ஆர்ட்ரு ஃப்ரான்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, அதனால் நான் செஞ்சிட்ருக்கேன்ப்பா. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம், உடனே கொடுத்துருவேன்ப்பா. இன்றைக்கி தான் நான் செய்ய போகிறேன். இது வந்து இன்றைக்கி ஊறிட்டு நாளைக்கு வந்து நான் பேக்கெட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அது ஃப்ரான்ஸ்க்கு போகுது இல்லையா. நீங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எப்பயும் நான் சொல்கிறது தான்ப்பா, என்னுடைய பாக்கெட்டில் நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போடும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறது எதுக்கு தெரியுமா? அப்போ தான் அதோடய சுவையும் மனமும் மாறாமல் இருக்கும்ன்றதுனால தான் பாக்கெட் போட்டு எதையும் நான் ரொம்ப வருஷத்துக்கோ இல்லை ரொம்ப நாளுக்கோ நான் வைக்கிறது கிடையாது. என்கிட்ட இருக்கிற பொருள் எல்லாமே குறைஞ்சது இருபது நாளுக்குள்ளே சேல்ஸ் ஆகிடும். உங்களுக்கு.